Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேத்து வந்து விட்ட ஆகுபெயர், விடாத ஆகுபெயர், இருமடி ஆகுபெயர், மும்மடி ஆகுபெயர் இந்த மாதிரி டூ ஏ மெயின்ஸ்ல கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. பொறுத்துக்க கொஸ்டின், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அது எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம காட்டியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த வீடியோக்கு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன கமெண்ட் அப்படின்னா பாருங்க, குரூப் டூ ப்ரிலிம்ஸுக்கு அப்புறம் நியூ அட்வான்ஸ் தமிழ் புக்கை டார்கெட் பண்ணாங்க. இப்போ மெயின்ஸுக்கு அப்புறம் அட்வான்ஸ் தமிழ் ஓல்டு டார்கெட் பண்றாங்க. எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, நிறைய பேர் யூடியூப் இன்ஃப்ளூயன்சர் ஏத்தி விட்டு tnpsc போர்டு அடுத்த டிகிரி புக்குக்கு போக போறாங்க, அதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ அதை வந்து பார்த்தேன், பட் பார்த்து நான் பப்ளிஷ் பண்ணி விட்டேன். ஸோ அதுக்கு ரெண்டு பேர் லைக் வேற போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலா யூடியூப் இன்ஃப்ளூயன்சர் வந்து சொல்லியோ இல்ல அவங்க சொல்றதாலேயோ tnpsc வந்து அந்த அட்வான்ஸ் தமிழ் புக்ல இருந்து கேள்வி கேட்கல. அதை முதல்ல தெளிவா கவனிச்சுக்கோங்க. ஸோ குரூப் டூ ப்ரிலிம்ஸ்ல அட்வான்ஸ் தமிழ் புக்ல இருந்து நிறைய கேள்விகள் கேட்டிருந்ததால, அதாவது டென்த்து டு டுவெல், அதாவது சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் மட்டுமே உங்களுக்கு தமிழ் பத்தாது, லெவன்த்து டுவெல்த்து அதுக்கப்புறம் அட்வான்ஸ் தமிழ் புக்கையும் சேர்த்து படிங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய யூடியூபர் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நான் அப்பவே என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஸோ அதாவது அட்வான்ஸ் தமிழ் நியூ புக் வரைக்கும் வர்றவங்க கண்டிப்பா ஓல்டு புக்ல இருந்தும் கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறதாலதான் நம்ம நம்மளோட பேட்ச்ல கொடுத்த மெட்டீரியல்ஸ்ல கிளாஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஓல்டு அட்வான்ஸ் தமிழ் புக்கையும் நான் வந்து கிளாஸ் எடுத்திருந்தேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து இப்போ கொடுத்த மெட்டீரியல் கிடையாது. இது வந்து நான் group two A மெயின்ஸுக்கு படிக்கிறாங்க இல்லையா, அவங்க நம்மளோட பேட்ச்ல ஜாயின் பண்ணியிருந்தவங்களுக்கு கொடுத்த மெட்டீரியல். அப்பவே நான் அதை வந்து சேர்த்து படிங்க, அவங்க வந்து நியூ புக்குக்கு வரும்போது கண்டிப்பா அதை ஓல்டு புக்ல இருந்தும் கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறதாலதான் நம்ம கெஸ் பண்ணி அந்த இதை கொடுத்துருந்தோம். ஸோ அப்ப அதுல இருந்து கேள்விகள் கேட்டதால படிச்சவங்களுக்கு அது ரொம்ப ஈஸி. இதை வச்சு அவங்க டிகிரி ஸ்டாண்டர்ட்ல கேட்பாங்களா அப்படின்னா group two A மெயின்ஸுக்கு கேட்கலாம். Group two A two A மெயின்ஸுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா அது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் தான் இல்லையா? ஸோ ஆனா ஃபோருக்கு கேட்பாங்களா அப்படின்னா ஃபோருக்கு sixth to twelfth old book new book advance Tamil இதை படிச்சாலே போதும். ஓகேங்களா? ஸோ இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவரு இந்த மெசேஜ் பண்ணதுக்கு ஒரு விரக்தியா கூட காரணமா இருந்திருக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன இருந்தாலுமே நம்ம ஒரு வருஷம் படிக்கிறோம் அப்படின்னா அந்த வருஷத்துலயே அதை பாஸ் பண்ணி போக பாருங்க. இப்போ இந்த வருஷம் இது பண்றாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், sixth to twelfth old book new book எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ படிச்சு முடிச்சுட்டு இந்த டைமே பாஸ் ஆகி போயிடணும். அடுத்த வருஷம் எப்படி வேணா கேள்விகள் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அது நம்மளால கணிக்கவே முடியாத விஷயம். அடுத்த வருஷம் ஃபார் எக்ஸாம்பிள் புக் சிலபஸ் மாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்பதான் குரூப் ஃபோருக்கு சிலபஸ் மாத்தினாங்க. நான் சொல்ற சிலபஸ் ஸ்கூல் சிலபஸ் மாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஸ்கூல் புக்கை மாத்திட்டாங்க அப்படின்னா, புது சிலபஸ் வச்சு ஸ்கூல் புக்கை மாத்திட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்? நீங்க புது புக்கையும் படிக்கணும். அதுக்கப்புறம் இப்ப இருக்க புக்கு பழைய புக் ஆயிரும், இப்ப இருக்க பழைய புக்கு பழைய பழைய புக் ஆயிரும், அப்பா அப்பாவோட அப்பா அந்த மாதிரி ஆயிரும். ஓகேங்களா? சோ அப்ப நிறைய இன்னும் நீங்க படிக்க வேண்டியதா ஆயிரும். அப்ப நிறைய, அதாவது இப்ப இருக்க, அதாவது புதுசா வரப்போற புக்கு, பழைய புக்கு, இதுக்கு முன்னாடி இருந்த பழைய புக்குன்னு நிறைய இன்ஃபர்மேஷன் படிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்க முதல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்து கோட்டெல்லாம் அழி முதல்ல இருந்து வா அப்படிங்கிற மாதிரி முதல்ல இருந்து வர வேண்டியதாயிரும். ஓகேங்களா? சோ கண்டிப்பா இந்த டைம் படிச்சீங்க அப்படின்னா இந்த டைம், அதாவது இந்த வருஷம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சோ கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லாரும் படிச்சு பாஸ் ஆக பாருங்க. அடுத்த வருஷம் எந்த சிலபஸ் எப்படி மாறும்னு நம்மளால கணிக்க முடியாது. சோ கண்டிப்பா இந்த வருஷத்துல பாஸ் ஆக பாருங்க. ஓகேங்களா? சோ மறுபடியும் சொல்றேன், அதாவது எழுதுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. ஓகேங்களா? சோ ஆயிரம் பத்தாயிரம்னா கூட பரவாயில்ல, பல லட்சமா அதிகமாயிக்கிட்டே போகுது. அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு கழிச்சு கட்டணும்? ஏன்னா அது வேலை வாய்ப்பு கம்மியா தானே தராங்க. வேகன்சி பாத்தீங்க அப்படின்னா ஆறாயிரம் ஏழாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரத்துக்குள்ளதான் இருக்கு இல்லையா? சோ அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுங்களை கழிச்சு கட்டணும் அப்படின்னா கொஸ்டின்ஸ் அந்த தரத்துலதான் எடுப்பாங்க. அப்ப நம்ம அந்த தர அந்த தரத்துக்கு நம்ம படிச்சுக்கணும். ஓகேங்களா? சோ யூடியூப் இன்ஃபுளுயன்சரால அது அவங்க பண்ணிதான் வந்து T N P S C board வந்து டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு போகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? சோ தெளிவா புரிஞ்சு படிங்க, உங்களோட விரக்தியை இதுல காட்டாதீங்க. ஓகேங்களா? சோ நிறைய பேர் வந்து இதனால வெக்ஸ் ஆவாங்க. உண்மையா நேர்மையா ஒழுங்கா படிச்சுட்டு இருக்கவங்களும் இதை பார்த்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பார்த்தாங்க அப்படின்னா வெக்ஸ் ஆக தான் செய்வாங்க. ஓகேங்களா? சோ அதனால அவங்களுக்கு இது பண்ணாதீங்க. நீங்க படிக்கல இல்ல நீங்க வந்து விரக்தியால விடுறீங்கன்னா நீங்க விட்டுட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. பட் படிக்கிறவங்களையும் சேர்த்து இது பண்ணாதீங்க. ஓகேங்களா? சோ இந்த இன்ஃபர்மேஷன் தான் சொல்ல வச்சேன். சோ குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க. ஓகேங்களா? நீங்க ஃபோக்கஸ்டா சிக்ஸ்த் டு டுவெல்த்து தமிழ்ல எல்லாமே ஓகேங்களா? ஸோ அதாவது இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே படிங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது நியூ புக் ஆகட்டும், ஓல்டு புக் ஆகட்டும், அட்வான்ஸ் தமிழ் ஆகட்டும், ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக கவனிச்சு படிங்க. ஸோ அது போதும். ஓகேங்களா? ஸோ நம்ம வேற ஒரு இன்ஃபர்மேஷனோட வேற ஒரு வீடியோ பார்க்கலாம். Thank you.